அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவில் வந்து ஒரு வித்தியாசமான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறையை பார்க்க போகிறோம். இந்த வசிய முறை எப்படிப்பட்ட நபர்களையும் வசியம் செய்து தரக்கூடியது. பிரிந்திருக்கும் நபர்கள் எந்த மனநிலையில் இருந்தாலும் அவங்கள சரி செஞ்சு உங்ககிட்ட திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான எளிமையான வசிய முறை. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். ஒரு இரண்டு நிமிடங்கள் நீங்கள் செலவழிச்சிங்கனாக்கா போதும். செலவே இல்லாமல் ஒருத்தரோட நீங்கள் வசியம் செய்து விடலாம். வசியம் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாத. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. நீங்கள் உண்மையாக காதலிச்ச நபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பண்ணலாம். பிரிஞ்சிருக்காங்க அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போது பிரச்சனைகள் வருதுனாக்கா பண்ணலாம். இந்த விஷயங்கள்லாம் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோன்னாக்கா உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரங்கள் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்திரம் வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதற்குண்டான விவரங்களை சொன்னனாக்கா சில பேருக்கு குழப்பமாயிடும். அதில் நான் முன்னாடியே சொல்லிடுறது, எதற்காக பயன்படுத்த போகிறோம், ஏன் பயன்படுத்த போகிறோம், இது எப்படி வேலை செய்யுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணால் நல்லது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். இது வந்து ஒரு முறை செஞ்சாலே போதும், ரிசல்ட்டை பக்காவாக தரக்கூடியது. அமைதியான இடத்துல, தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும், கவனத்தை சிதற விடாதீங்க. எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். வேறு ஏதோ யோசனைலாம் பண்ணாதீங்க, பலன் தராது. கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. எந்திரம் வரையும் போது அடித்தல் திருத்தம்லாம் பண்ணாதீங்க, அது பலன் தராது. மறுபடியும் வேறு ஒரு எந்திரம் வரைகிற மாதிரி இருக்கும். ஆகையால் பொறுமையாக வீடியோ பார்த்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சி இதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. கலர் எந்த கலர் பேனா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் பேப்பர் ஒயிட் கலர் பேப்பராக தான் இருக்கணும். வேறு கலர் பேப்பர் இருக்கக்கூடாது. பிளெயின் பேப்பராக இருக்கணும். கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இப்படி குறுக்கால ஒரு கோடு, இந்த பக்கத்துலேருந்து கீழே ஒரு கோடு. பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ்லேயும் அதே மாதிரி தான் இரண்டு கோடுகள் குறுக்கும் நெடுக்குமாக போட்டுக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு முதல்ல போடுங்க.
இப்போ நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து பன்னிரெண்டு. நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் ஃபீல் பண்ண, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. அதனால் பொறுமையாக பார்த்து பண்ணுங்கள். பன்னெண்டு போட்டப்புறம் இந்த கட்டத்தில் பதினான்கு, இங்கே பதினாறு, இங்கே பதினெட்டு, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு. இப்போ இங்கே வாங்க இருபது, இங்கே வந்து இருபத்தி இரண்டு, இங்கே இருபத்தி நான்கு, இங்கே வந்து இருபத்தி ஆறு, இருபது, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு போட்டு முடிச்சப்புறம் நீல வாக்கில் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் சில பேருக்கு பிரச்சனையாக இருக்கும், தெரியாதுன்னு சொல்லுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. அவங்க வந்து ஹவ்வா அப்படின்னு தமிழில் எழுதலாம், ஆங்கிலத்தில் கூட பெயர்கள் எழுதி பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அப்படி ஆங்கிலத்தில் எழுதுகிறவங்க இப்படி ஹவ்வா அப்படின்னு போடுங்க, ஹெச்ஏ டபிள்யூ டபிள்யூ ஏ. போட்டு முடிச்சப்புறம் உங்கள் பெயர் கீழே போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுக்கிட்டு நல்லா கருப்பு நூலால் சுற்றிடுங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக கருப்பு நூலால் சுற்றிட்டு நாலா பக்கமும் சுற்றிட்டு கொஞ்சம் நூலை விட்டு முடிச்சு போடுங்க. கொஞ்சம் நூலை விட்டு முடிச்சு போட்டு இது பூ பூக்கிற செடியில் கட்டி விடலாம். அல்லது பெரிய மரத்தில், மரத்து மேலெலாம் ஏற முடியாது, பெரிய மரத்துக்கு கீழே சின்ன சின்ன கிளைகள் இருந்ததுனாக்கா அதில் கட்டி தொங்க விடலாம். அல்லது பெரிய வளர்ந்து கொண்டு இருக்கிற சின்ன மரமாக இருந்தாலும் அதில் கட்டி விடலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி கட்டி விடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேலை செய்யும். இது யாரும் இழுத்து அறுத்து போகிற இடமா பார்த்து போடாதீங்க, யாரும் பார்த்து சந்தேகப்படுற இடமா பார்த்து மாட்டி விடாதீங்க. நல்ல இடமா யாரும் பார்த்து எடுக்காத இடமா ஒரு பார்த்து கட்டி விடணும். காற்றுல ஆடணுன்னாக்கா ரொம்ப ஆடணுங்கிற அவசியம் கிடையாது, கொஞ்சம் லேசாக ஆடினா கூட போதும். யாரும் எடுத்து இழுத்து அறுத்து கீழே போடாத ஒரு இடமா பார்த்து போடுங்க, கட்டி விடுங்க. அப்போ தான் இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.